அன்பார்ந்தவர்களே, வணக்கம். நமக்கு பிடித்த பொருள் மீது ஆசை வைத்தால் அந்த ஆசையை எப்படி அனுபவிப்பது என்பது நாம் பல முறை யோசித்து அது நமக்கு எந்த எது போன்ற ஒரு அமைப்புக்கு நமக்கு அது கட்டுப்படும் என்று தான் நாம் பார்ப்போம். அப்படி என்றால் ஒரு ஆசைப்பட்ட பொருளுக்கே அவ்வளவு ஒரு விதி இருக்கிறது என்றால், சிலர் என்னிடத்தில் வந்து அவர்கள் நான் என்ன செய்ய வேண்டும் என்றால் எதற்கு என்று கேட்டால், நான் ஒரு பெண்ணின் மீது ஆசை வைத்திருக்கிறேன், அந்த பெண் எனக்கு நான் பெண்ணை அடைய வேண்டும், இதற்கு ஏதாவது மை உண்டா என்று கேட்கிறார்கள். நான் நிறைய முறை சொல்லியிருக்கிறேன், நான் செய்வது நல்லதற்கு மட்டுமே செய்வேன் என்று சொல்லியிருக்கிறேனே தவிர எதுக்கு எல்லாம் வசியம் செய்வதற்கான ஆள் நான் அல்ல. ஒன்று. ரெண்டாவது, அந்த பெண் உங்களுக்கு தான் இருந்தால் அவர்கள் உங்களையே விரும்பி திருமணம் செய்து கொள்வார்கள். இது உண்மை. இருவரும் ஒன்றோடு ஒன்று ஆசைப்பட்டு திருமணம் செய்து கொள்வது என்பது வேறு. ஆனால் ஒரு பெண் இவரை பற்றி நினைக்காமலே அந்த பெண் இவர் இவருக்கு வசியப்பட்டு வசியப்பட வேண்டும் என்பதெல்லாம் என்னிடத்தில் கேட்கிறார்கள். அந்த பெண் வசியப்பட்டு இவரை திருமணம் செய்து கொண்டால் எந்த நிலையில் இருக்கும்? ஒவ்வொருவருக்கு காதல் என்பது அவரவர்களுடைய உரிமை. பிடித்தால் பழகுவார்கள், பிடிக்கவில்லை என்றால் அவர்கள் வேலையை பார்த்து சென்று விடுவார்கள். ஆனால் இவர்கள் கேட்பது என்னவென்றால், இவர்களுக்கு எந்த தகுதியுமே இருக்காது. ஆனால் தகுதி இல்லை என்றாலும் நான் அந்த பெண்ணை தான் திருமணம் செய்து கொள்ள ஆசைப்படுகிறேன், அதற்காக எனக்கு இது ஏதாவது ஒன்று சொல்லிக் கொடுங்களேன் என்று, ஏதாவது ஒரு மை கொடுங்களேன் கேட்கிறார். பெண் ரொம்ப வசதியுள்ள பெண்ணாக இருக்கும். இவர் எந்த வேலையும் செய்யாமல் ஊரை திரிந்து கொண்டிருப்பார். இவருக்கு வந்து அந்த பெண் மீது ஆசை வந்து இவருக்கு ஒரு மையை கொடுத்து அந்த பெண்ணை வசியப்படுத்தி இவர் திருமணம் செய்து கொள்வார். அதற்கு நாங்கள் உதவ வேண்டுமா? ஆசை இருக்கலாம், பேராசை இருக்கக்கூடாது என்று நான் பல முறை சொல்லியிருக்கிறேன். உங்களுக்கு உண்டான ஒரு பொருளை பற்றி நீங்கள் பேசலாம், அடுத்தவருடைய பொருளை பற்றி நம்ம பேசக்கூடாது. அடுத்தவருடைய உரிமையை நாம் தலையிடக்கூடாது. ஒருவர் நான் அந்த பெண்ணை அதிகமாக நான் காதலித்தேன், இருவரும் காதலித்தேன், சற்று எங்களுக்குள் சில மன குழப்பங்கள் உள்ளது, அந்த குழப்பத்திற்கு ஏதாவது வழி உண்டா? உண்டு.
அந்த குழப்பத்திற்கு என்ன செய்ய வேண்டும் என்பது சில வழிகள் உண்டு, சில வசியங்கள் உண்டு. ஆனால் பழகியவர்களாக இருந்தாலும் அவர்கள் காதலரார் காதலராக இருந்து பழகியவர்களாக விலகியிருந்தால் அந்த மனக்கசப்பு அதனால் பிரிந்திருக்கிறார்கள் என்றால் அதுக்கு வழி உண்டு. ரெண்டாவது, அந்த பெண்ணும் இவருக்கு பிடித்திருந்து ஏன் திடீரென்று பிரிந்திருக்கிறார் என்று நமக்கு சில ஐயங்கள் எழும்பும். இவர் நல்ல வழியிலே சென்றிருந்தால் எந்த பிரச்சனையும் அல்ல. ஏதோ ஒன்று இவர் திருமணத்துக்கு முன்பே சில வழிகளை கெட்ட வழியிலேயோ அல்லது இதை வைத்து சம்பாதிக்க பயன்படுத்துவார்கள் என்றால் அது போன்ற வேலைக்கு நான் இறங்க மாட்டேன். உண்மையான ஒரு காதலர்கள் சற்று மனம் கலைந்து அவர்களுக்குள் ஒரு குழப்பம் இருந்தால் அதை தலையிடலாம், அதற்கான வசியங்களை செய்து கொள்ளலாம். உண்மையான காதலர்களாக இருந்தால் இவர்களும் இவர்களுக்கும் அந்த பெண் சம்பந்தம் அல்ல, இந்த ஆணுக்கு அந்த பெண் சம்பந்தம் இல்லாத ஒருத்தர் ஒருவரை நாம் வசியப்படுத்தி ஏன் அந்த பாவத்தை நாம் போய் ஆளாக வேண்டும்? யாரோ ஒரு பெண்ணுக்கு தெரியாத ஒருவருக்கு நாம் எப்படி வசியம் செய்ய வேண்டும்? உண்மையான ஒரு காதலர்கள் ஒன்றாக இருந்து பிரிந்திருந்தால் அவர்களை சேர்க்கக்கூடிய சக்தியை நாம் உண்டாக்குவோம். என்ன மனக்கவலை என்று கேட்டறிவோம். பிறகுதான் நாம் அதில் இறங்க வேண்டும். அவர்கள் சொன்ன உடனேயே நாங்கள் எந்த வசியத்தையும் செய்ய மாட்டோம். ஆகவே உண்மையான ஒரு காதலர்கள் என்றால் அதற்கு வழி உண்டு. தேவையில்லாமல் வேறொரு பெண்ணை நாம் மணக்க வேண்டும், நான் அந்த பெண்ணிடம் பழக வேண்டும், அந்த பெண் எனக்கு கிடைக்க வேண்டும் என்றெல்லாம் சொன்னால் அதற்கு நாங்கள் எந்த ஒரு வசியத்தையும் செய்ய மாட்டோம் என்று இதில் வாயிலாக கூறி விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.